ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருப்பு கடலை போட்டு சென்னா மசாலா செய்ய போகிறோம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். காமிக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், பெருங்காயத்தூள், பெருஞ்சீரகத்தூள், அரைச்சி வச்ச பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி, கார மிளகாத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு, மல்லித்தூள், கல் உப்பு, கருப்பு கடலையை அவிச்சி வச்சுக்கிறேன். பூரி பூரி செய்யறதுக்கு பூரி மாவு பிசைஞ்சி வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இதை வந்து உருட்டி பூரி போட்டுக்கலாம். போட்டுக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி கறிப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கிறேங்க, போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா சிவப்பாக வதங்கணும். தக்காளி போட்டுக்கலாங்க. அப்படியே அது கூடயே புதினா தழையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒன்று போட்டுக்கலாம். வதங்கணும். வதங்கிச்சுங்க. இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற வந்து எடுத்துக்கிறேன். லைட்டாக அரைச்சி வச்சு ஒன்று பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருந்தேன். காரம் கொஞ்சம் இல்லை. இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சி போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச இஞ்சி ஒரு டீஸ்பூன் போடுறேன். சரி, அது வரல. பூண்டு அரைச்சி வச்ச பூண்டு போடுறேன். பெருஞ்சீரகத்தூள், உடச்சி விட்டுங்க. பெருங்காயத்தூள் போட்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரம் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டு, மல்லித்தூள் ஒரு அரை கரண்டி போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். அரைச்சி வச்சோல்லங்க, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லைங்க, தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாங்க. கொதிக்கிட்டோங்க கொஞ்ச நேரம். எடுத்து ஆற வச்சோம்ல, அதை போட்டு அரைச்சிக்கலாம். அது கூட வேற ஒன்று கடல போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா கொச்சிட்டு பாருங்க, நல்லா கொச்சிட்டுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சதை ஊற்றிக்கலாம். ரெடி. கொதிக்கணும், ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கட்டும். பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அதை கிண்டி பார்க்கலாம். Wow, super.
பாருங்க, நல்லா கெட்டியாக வந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து இதை சப்பாத்திக்கும் பூரிக்கும் தொட்டு சாப்பிட போகிறோம். ஏன்னா மாப்பிள்ளை வந்து சப்பாத்தி பூரி கேட்டார், பூரி வேணான்ட்டார். அதனால அவருக்கு வந்து இந்த ஒன்று போட்டுக்கலாங்க. நிறுத்திக்கலாம், கொச்சிடுத்து. இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிடுத்துங்க, பூரி போட்டுக்கலாம். அப்புறம் உப்பி வந்துச்சு பாருங்க. அதான் மாவு பிசைச்சி ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சு போட்டோம்னா பூரி இந்த மாதிரி நல்லா நல்லா தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, திட்டமாக ஊற்றி கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி பூரி நல்லா உப்பி வரும். பிரியா, கணேஷா, விஸ்வா, பிரியதர்ஷினி, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். விஸ்வா வாடி சாப்பிடும். நல்லா இருக்கா? அப்படியே வச்சு எடுக்கிறாங்க. இன்னொரு வா வாங்கி.
சூப்பராக இருக்குங்க. பூரிக்கும் சன்னானி குருமாவுக்கும் அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.